என்ன நாத்து, ஜம்முன்னு இருக்கிய சேலையில. சேலை கட்டி இப்படி நல்லா பூ வச்சு வந்தாத்தே பொண்ணு சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கு நாத்து உனக்கு இந்த சேலை. Thanks அண்ணி.
ஏமா, உங்க அண்ணி சொன்னாப்புல சேலையும் உனக்கு கலருக்கு ஏத்த மாதிரி நல்லா தான் இருக்கு, சூப்பரா இருக்கு. ஆனா கழுத்துல ஒண்ணும் போடாம மொழுக்கட்டின்ல போறா விசேஷத்துக்கு. உங்க நாலு பேர் வர்றவளுக என்ன பேசுவாளுக? நகை எடுத்து மாட்டிக்கிட்டு போடி தங்கம்.
அம்மா, உனக்கு தான் தெரியுமேமா, அதுக்குள்ள மறந்துட்டியா? என் வீட்டுக்காரர் தான் ஒரு பிசினஸ் விஷயமா எல்லா நகையும் கொண்டு போய் அடகு வச்சிருக்காருல, நான் இப்ப எந்த நகையுமா போட்டுட்டு போறது?
என் மவ கழுத்துல ஒண்ணும் போடாம போறா. அங்க வர்றவளுக்கு பூரா மூணு அடுக்கு நாலு அடுக்குன்னு போட்டு வருவாளுக. கழுத்துக்கு ஒண்ணு போட்டா கூட போதும். எல்லாத்தையும் கொண்டு போய் இந்த மாப்பிள்ளை அடகு வச்சுட்டாரு. எம்புட்டு நகை போட்டு கட்டி கொடுத்தேன் என் மவளை. ஒரு நகையாவது அவ கழுத்துல போடுறதுக்கு வச்சிருக்க கூடாதா?
அம்மா விடுமா, அவரோட கஷ்டத்துக்கு அவர் கேட்டார் கொடுத்தேன். நம்ம உதவாம வேற யாருமா கொடுப்பா? எத்தே விடுங்க தே, பிசினஸ் விஷயமா தானே கேட்டிருக்காரு. இதுக்கெல்லாம் போய் எதுக்கு வீட்டுக்கு வந்து மாப்பிள்ளைய பேசுறிய, விடுங்க.
இல்ல மக்களே, நீ சுடிதார் போடுவ, இல்லாட்டி பாவாடை சட்டை மாதிரி போட்டுக்கிட்டு திரிவ, அப்போ ஒன்றும் தெரியல மக்களே. இப்போ இந்த சேலையில முழுக்கட்டின்னு தெரியுது. அதான் அம்மா மனசு கஷ்டமா இருக்கு. இல்லாட்டி நான் இப்படி சொல்லுவேனா? பாக்குறவங்க நாலு விதமா பேசுவாங்க, அதனாலத்தேன்.
அம்மா, பேசுறவங்க பேசிட்டு போட்டுமா, அவங்களுக்காக நம்ம வாழ முடியும். நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை நம்ம வச்சு வாழ முடியும். அவங்களாம் நமக்கு வந்து கஷ்ட நஷ்டத்துல வந்து கலந்துக்க போறாங்க. பேசுறவங்க எல்லாம் எதுக்குமா நம்ம கண்டுக்கணும்? நாத்து, இந்தா என் மட்டும் நெக்லஸ போட்டுட்டு போ. அண்ணி, நீங்க சொன்னதே போதும் அண்ணி, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ணி. என் கழுத்துல ஒண்ணு இல்லைன்னா உடனே போய் எடுத்துட்டு வந்து கொடுத்தீல, அதுவே போதும் அண்ணி. நாத்து, இந்த நாத்து போட்டுட்டு போ நாத்து. மாப்பிள்ள ஒரு அவசரத்துக்கு பிசினஸ்க்காண்டி அடகு வச்சிருக்காரு. நான் பாக்குறவங்க நாலு விதமா பேசுவாங்க. என்ன ஒரு மாப்பிள்ள அம்புட்டி நகையெல்லாம் அடகு வச்சு ஒண்ணும் இல்லாம இருக்காங்களான்னு பேசினாங்கன்னா உன் மனசு சங்கடப்படுமா இல்லையா? சங்கடப்படுத்துறதுக்கு நாலு பேர் வருவாங்க விசேஷத்துல. ஏன் என் நகை சும்மா தானே இருக்கு, போட்டுட்டு போ நாத்து.
மருமோளே, என் மவளுக்கு இப்படி ஒரு அண்ணி கிடைச்சதுக்கு நன்றி கடவுளுக்கு சொல்லணும், உனக்கும் சொல்லணும்.
அண்ணி, இந்த சாரி எப்படி இருக்கு அண்ணி? நாத்து சூப்பர் நாத்து, உன் கலருக்கு ஏத்த சாரி தான், பிளவுஸும் நல்லா அதுக்கு ஏத்த மாதிரி டிசைனால இருக்கு, சூப்பரா இருக்கு நாத்து. அப்ப இந்தாங்க அண்ணி, கட்டிக்கங்க. நீங்களும் என்னோட கலர் தானே, அழகா தான் இருக்கும். நாத்து எனக்கு எதுக்கு நாத்து, நீ கட்டிக்க நாத்து, எனக்கு நிறைய சேலை இருக்கு. அண்ணி என்னங்க அண்ணி, எனக்காக எவ்வளவு யோசிச்சு யோசிச்சு பார்த்து பார்த்து பண்றீங்க. என்னால முடிஞ்ச சின்ன கிஃப்ட் அண்ணி, ப்ளீஸ் அண்ணி, வேணாம்னு சொல்லி கஷ்டப்படுத்தாம வாங்கிக்கோங்க அண்ணி.
மருமோளே வாங்கிக்க மருமோளே.
சரிங்க அத்தை, என் நாத்து சேலையை நான் கட்டாமையா கட்டிக்கிறேன்.
மருமோளே, ரெண்டு பேரும் எப்பவுமே இதே மாதிரி ஒத்துமையா இருங்க மருமோளே. எனக்கு இதுதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் கண்ணே பட்டுருச்சு. மொதல் ரெண்டு பேத்தையும் சுத்தி போடணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஃப்ரெண்ட்ஸ், என்னோட மருமகளும் என் மகளும் எப்படி ஒற்றுமையா இருக்காங்க, அதே மாதிரி நீங்களும் ஒற்றுமையா இருக்கணும். நாத்துனா மாமியார் அண்ணி எல்லாருமே சண்டை போட்டு தான் இருக்கணும்னு இல்லையில. நிறைய பேர் இந்த மாதிரி ஒத்துமையா இருக்காங்க. அதே மாதிரி எல்லாருமே ஒத்துமையா இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மீண்டும் ஒரு வீடியோல வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். Thank you for வாட்சிங். Bye bye.
Bye friends. Thank you friends. நீங்கள் வீடியோவுக்கு நீங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டு வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.